தயாரிப்பாளர் சங்கத்தை தாக்கி பேசிய நடிகர் விஷாலை கண்டித்து தயாரிப்பாளர் சங்கத்தினர் நடிகர் சங்கத்தை அண்மையில் முற்றுகையிட்டனர். அப்போது தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு விஷாலை விளாசி பேட்டியளித்தார். இந்நிலையில் இயக்குனர் சேரன் விஷாலுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் அவர் கூறியிருப்பதன் சுருக்கமானது, என்ன ஆச்சு உங்களுக்கு, நல்லா தானே இருந்தீங்க, என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னு தெரியாத அளவுக்கு ஆகி போனீங்களே ஏன்? நீங்க பேசுறது எல்லாம் மீடியாக்கள் கேட்கிறாங்கன்னு என்னமோ நீங்க தான் இந்த உலகத்தை காக்க வந்த ஆபத் பாந்தவனா நினைச்சிட்டு பேசுற பேச்சு, செய்யற செயல் எல்லோரையும் எப்படியெல்லாம் காயப்படுத்துதுன்னு தெரியுமா? மக்களின் மூளையை மழுங்கடிக்கிற, இன்னும் ஆதிகால சினிமா போல இறங்கி டப்பாங்குத்து ஆடிக்கிட்டு இருக்கிற படங்கள் பண்ற உங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் பற்றி பேச என்ன தகுதி உள்ளது? இது புகழ் போதைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு வகையான வியாதி. ஒரு நல்ல மருத்துவரை பார்ப்பது நல்லது. இப்போ தயாரிப்பாளர் சங்க தேர்தல்ல போட்டியிடுறீங்க, அதுவும் தலைவர்னு சொல்றீங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளவு பதவி ஆசை? நடிகர் சங்க கட்டிடம் கட்ட இன்னும் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல. ஏற்கனவே இருந்த பிளான ஆரம்பிச்சிருந்தா கூட இந்நேரம் பாதி வேலைகள் முடிஞ்சிருக்கும். இந்த இயலாமைக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களோட அதிக பிரசங்கித்தனமான பேச்சுதான். தம்பி, இங்க இருக்கவங்க தமிழக வாக்காளர்கள் இல்ல, உங்க பணத்தை வாங்கிக்கிட்டு ஓட்டு போட. நாடக நடிகர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்டுகள் இல்ல, அத்தனை பேரும் தயாரிப்பாளர்கள். உங்க படத்தோட ஓப்பனிங் ஷோல உங்களுக்கு கைத்தட்ட கூட ஆள் இல்ல. ஆனா நீங்க வாங்குற சம்பளம் எவ்வளவு? எவ்வளவு பேசுறீங்க? அத நியாயமா வாங்கியிருந்தா உங்களை வச்சு படம் பண்ண தயாரிப்பாளர்கள் நஷ்டம் அடையாம எவ்வளவு நிம்மதியா இருந்திருப்பாங்க. உங்களை அறிமுகம் செய்த தயாரிப்பாளருக்கு நீங்க செய்தது என்ன? அட்லீஸ்ட் இப்ப அவர் என்ன செய்யறாருன்னு நினைத்ததுண்டா? அவருக்கு நீங்க செட்டில் பண்றதா சொன்ன 45 லட்சம் என்ன ஆச்சு? அப்புறம் கமல் சாருக்கு ஒண்ணுனா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு பேட்டி வேற. என்ன திமிரு உங்களுக்கு, என்ன ஆணவம்? கமல் சாருக்கு நீங்க யாருங்க? விஸ்வரூபம் திரைப்பட பிரச்சனை அப்போ நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க? அப்போ நீங்க கமல் ரசிகர் இல்லையோ? அப்புறம் நான் ஏதோ கஷ்டப்படுறேன், படம் எதுவும் இல்ல, மாசம் 5000 ரூபாய் எனக்கு தயாரிப்பாளர் சங்கம் கொடுக்கணும்னு சொல்றீங்க. உங்க படத்துல நீங்க பண்ற காமெடியை விட இதுக்குதான் ரொம்ப சிரிப்பு வருது. பொருளாதார ரீதியா எனக்கு கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது என் வாழ்க்கை, அதுல தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு vishal? இவ்வாறு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். Thanks for வாட்சிங். Please like and share. Don't forget to subscribe us.